அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். இருபத்தி மூன்றாவது பாடல். அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடி விக்கிரம வேல் மகிபா குர மின்கொடியை புணரும் குணபூதரனே. விளக்க உரை. அடியை குறியாது அறியாமையினால், இறைவனின் திருவடிகளை நோக்காமல் அறியாமல் வாழ்ந்ததற்கு காரணம் என் அறியாமைதான். இறைவனை பற்றிய உண்மையான ஞானம் இல்லாததால் அவரை நோக்கி செல்வதற்கான முயற்சியையும் நான் செய்யவே இல்லை. என் அறியாமைதான் காரணம். முடிய கெடவோ முறையோ முறையோ. அப்படி அறியாமல் வீணாக வாழ்க்கையை இழந்து விடுவது முறையா, நியாயமா? ஒரு அரிதான மனித பிறவி கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தாமல் இறைவனை நாடாமல் வீணடித்து விடுவது நியாயமா? இது தவறுதான் என்கின்ற ஒற்றை மனக்குரலாக இது ஒலிக்கின்றது. அதனால் முறையோ முறையோ என்று கேள்வியாக வைக்கின்றார் கவிஞர். வடி விக்கிரம வேல் மகிபா குரமின். வடி விக்கிரம வேல் கூர்மையான வலிமையான வேலை உடையவனே, மகிபா மக்களை ஆட்சி செய்பவனே அரசனே, குரமின் குறவன் போன்ற வடமொழி சொல்லாக இருப்பதாலும் இது தெய்வத்துக்கே உரிய ஒரு புகழ் சொல்லே ஆகும். வலிமையான வேலை கொண்ட மக்களின் அரசனே, போரிலும் வீரனாக விளங்கும் என் தலைவனே இறைவா என்கிற ஒரு புகழ்வடைந்த பகுதி இது. கொடியை புணரும் குணபூதரனே. கொடியை புணரும், கொடியுடன் தோன்றும் அல்லது கொடியை தாங்கும் நல்ல குணபூதரன், நல்ல குணங்களை உடையவர்களிடையே தோன்றும் தெய்வமே, நல்ல குணங்கள் நிறைந்தவர்களிடம் உறையும் இறைவனே, போர்க்கால கொடியுடன் தோன்றும் வலிமையானவர்களையும் காப்பாற்றும் தலைவனே இறைவா, உன்னுடைய திருவடிகளை நோக்கி செல்லாமல் அறியாமையால் தான் நான் தவறாக வாழ்ந்து வருகிறேன். அந்த அறியாமை இருளை என்னிடமிருந்து போக்க வழிகாட்டு. அந்த அறியாமையால் என் வாழ்க்கை வீணாக முடிவதெல்லாம் நியாயமா? உன்னுடைய கூர்மையான வேலால் போரில் வெற்றி பெறும் வீரனாக நீ திகழ்கிறாய். நல்ல குணம் உள்ளவர்களிடமும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்க நான் மட்டும் உன்னை அடையாமல் வாழ்க்கை இழப்பது என் தவறுதானே?
என்று ஒருவர் தன்னுடைய தவறுகளை இறைவனை அடைய விழையும் உணர்வை காட்டுகிறது இப்பாடல். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.